வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே இவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால இரநூத்தி ஐம்பது பாயிண்ட் அப்பில் இருந்தது. பேங்க் நிஃப்டி வந்து ஐநூறு பாயிண்ட் கிட்ட அப்பில் இருந்தது. அங்கேருந்து இற- பாதிக்கு பாதி இறங்கியிருக்கு. நான் பேசுகிற வரைக்கும் நான் சொல்கிற மாதிரி கிளாசிக் டிஸ்ட்ரிபியூஷன் பேட்டர்ன். விற்கிறாங்க, ரேட்டு இறங்கினோன்னா விட்டுறாங்க, திரும்பி விட்டு விட்டு அடிக்கிறாங்க. இதுதான் நடக்கும்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஏதாவது மூவ் ராங்காக போச்சுன்னா பொத்துன்னு கீழே விழுந்து திரும்பி அந்த போன லெவலுக்கு போயிடும். நம்மளுக்கு இது ஒரு நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்றைக்கி இல்லை, லாஸ்ட் ரெண்டு நாளில் நிறைய buying opportunity. Number of trades, highest number of trades நடந்தாலும் வால்யூம் அவ்வளோ கூடலை. அப்போ சின்ன சின்ன பேர் நிறைய வாங்குறீங்கன்னு நினைக்கிறேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பட் நீங்கள் என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும், ஒரேடியாக வாங்கிடாதீங்க. ஒரேடியாக மாட்டினீங்கன்னா அவ்வளோதான், ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் பெரிய பொசிஷன் எடுக்காதீங்க. இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு எண்பது ரூபாய் ஏறிடுச்சு, சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் போயிடுச்சு. ஜிஎஸ்டி போட்டிங்கன்னா ஏழாயிரத்தை தாண்டிடும். ஸோ திரும்பி டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஏறிடுச்சு ரெண்டு வாரத்தில். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ஏழாயிரத்து ஐநூறை தாண்டிடுச்சு. So ounce per gold two thousand three sixty seven. ஏன் கோல்டு விலை ஏறி இருக்குன்னா, திரும்பி அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகும் அப்படின்னு ஒரு கவலை. ஏன்னா ஜாப் டேட்டா வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் பீப்புள் நிறைய வந்துருச்சு அப்படின்னாங்க. That is lot of பீப்புளுக்கு வேலை போயிடுச்சு, அதனால் வந்து எக்கானமி ஸ்லோ டவுன் ஆகிடும், அதனால் ரேட் கட் வரும் அப்படிங்கிற கனவு. பட் இது வந்து ரொம்ப நாள் நிற்காது. யூஎஸ் டாலர் உலக லெவலில் டூ மந்த் லோ ஆயிடுச்சு. இந்தியாவிலலாம் அந்த டூ மந்த் லோ வர மாதிரி தெரியல. So second half of the இயரில் ஃபெட்டு ரேட் கட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி என்விடியா வந்து த்ரீ ட்ரில்லியன் டாலர் வேல்யூ ஆயிடுச்சு. அது ஃபைவ் பாயிண்ட் டூ ஏறிடுச்சு. ஆப்பிளை தாண்டி செகண்ட் மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனியாக ஆயிடுச்சு. இந்த வருஷம் நூற்றி நாற்பத்தேழு பர்சன்ட் ஷேர் ஏறி இருக்கு. இப்போ மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனி மைக்ரோசாஃப்ட். என்விடியாவுக்கு வந்து இது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் இது எப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிளோட என்விடியா வந்து மோர் வேல்யூபிள் கம்பெனியாக இருந்தது. அப்போ ஆப்பிள் ரொம்ப கட்டத்தில் இருந்தது. ஸ்டீவ் ஜாப்ஸ் டேக் ஓவர் பண்ணி எங்கேயோ போயிடுச்சு. ஹுவாங் அப்படின்னு என்விடியாவை டெவலப் பண்ணவரோட வெல்த் இன்னொரு அஞ்சு பில்லியன் ஏறி நூற்றி ஏழு புள்ளி நாலு பில்லியன் டாலர் ஆயிருக்கு. அதனால் ஆப்பிள் வந்து அதே சமயத்தில் யூரோப் யூனியனில் ஃபைனு, சைனாவில் போன ஒரு மாதம் வரைக்கும் சேல்ஸ் ஆனது ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ என்விடியா சிப்ஸை வந்து எக்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு மாற்றிருக்கேன், டெஸ்லாவில் இடம் இல்லை ப்ளேஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லியிருக்காரு. மஸ்கே மட்டும் ரெண்டாயிரம் ஜிபியூ வாங்கியிருக்காரு, டெஸ்லாலேருந்து எக்ஸுக்கு அமிச்சிருக்காரு. அதனால் இது வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரம் இந்த சிப்ஸு வந்து ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டெஸ்லா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ளே பத்து பில்லியன் டாலர் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஏஐலன்னு சொல்லியிருக்கு. ஸோ இது வந்து ஓவராலாக நியூஸு. அடுத்தது டிஎஸ்எம்சி வந்து record high, surging A I chips demand five point one five percent குளோபலாக ஏறி இருக்குது. தாய் இண்டெக்ஸ் வந்து, அதாவது தாய்வானோட index all time high of twenty one thousand nine sixty five போயிருக்கு. என்விடியா வந்து டிஎஸ்எம்சியோட டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அட்வான்ஸ் சிப்ஸ் பண்ணியிருக்கு. அதே சமயத்தில் மைக்ரோசாஃப்ட்டும் ஆப்பிளும் லார்ஜ் நம்பர்ஸில் வாங்குறாங்க, ஏன்னா அவங்களோட டேட்டா சென்டருக்கு தேவைப்படுறது. அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா சிப் கண்டக்டர்ஸுக்கு நல்ல டைமு. அதுக்கப்புறமா வந்து மார்ச் மைக்ரோசாஃப்ட் இன்ஃப்ளெக்ஷன் ஏஐயோட கோ ஃபவுண்டரையும் ஆல் இட்ஸ் எம்ப்ளாயீஸையும் எடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி மில்லியன் டாலர்ஸ் வந்து லைசன்ஸ் ஃபீ கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இன்ஃப்ளெக்ஷனோட டெக்னாலஜியை திரும்பி விற்கலான்னு. நூற்றி இருபது மில்லியன் டாலருக்கு மேலே ஏதாவது அக்விசிஷன் இருந்தால் ஃபெட்ரல் ஆன்டி ட்ரஸ்ட் ஏஜென்சிஸை சொல்லணும். அதனால் வந்து இவங்க அதை சொல்லாமையே முடிச்சிட்டாங்க, லைசன்சிங் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி பண்ணிட்டாங்க. எஃப்டிசி வந்து மைக்ரோசாஃப்ட் இன்ஃப்ளெக்ஷன் டீலை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி சுப்பீனோஸ் அமைச்சிருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் வந்து ஓப்பன் ஏஐலையும் இருக்காங்க, இன்ஃப்ளெக்ஷன் ஏஐலையும் இருக்காங்க. ஸோ ஃபெட்ரல் ட்ரேட் கமிஷன் வந்து மைக்ரோசாஃப்டோட ஓப்பன் ஏஐ இன்வெஸ்ட்மெண்ட்டையும் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆப்பிள் அண்ட் ஆந்த்ராபிக்குங்கிற கம்பெனியோட ரிலேஷன்ஷிப்பையும் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் international news. Infosys, T C S, Wipro, L and T, Mindtree and H C L Tech இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் லேடிஸுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது லேடிஸ் மட்டும் இருபத்தஞ்சுனா ஜென்ஸோடு நீங்கள் சேர்த்து கணக்கு போட்டுக்கோங்க. அதாவது வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னா என்னென்னா வேலையை விட்டு ரிசைன் பண்ணுறேன், இவங்கள பிடிச்சி வைக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமு. அதுக்கப்புறம் டாடா ஸ்டீல் என்ன சொல்கிறாங்கன்னா, டச் கவர்மெண்ட் வந்து three point two six billion dollar கிஃப்டாக கொடுப்பாங்க, அதை இவங்க வாங்கி இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபேக்ட்ரியில் போடுவாங்க. இதனால தான் ஸ்டாக் வேல்யூ டூ பாயிண்ட் செவன் ஏறி இருக்குது. டாடா ஸ்டீலில் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணாதீங்க, இந்த ரேட் ரொம்ப ஹை. இந்த சப்சிடி எதுக்குன்னா ஆர்டினரி ஸ்டீலை வந்து க்ரீன் ஸ்டீலாக மாற்றுறதுக்காக கொடுத்துருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் வந்து அடுத்த குவார்ட்டர் ஸ்ட்ராங் ரிட்டர்ன்ஸ் வருங்கிறது கிளியராக தெரியுது. ஏன்னா May J L R numbers record sales, அதனால் வந்து ஷேர் ப்ரைஸ் வந்து three point two seven percent ஏறி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுக்கு ஆயிடுச்சு. அந்த விழுந்த அன்றைக்கி நீங்கள் டிவிஆர்எஸ் கன்சிடர் பண்ணிக்கலாம்.
ஆர்பிட்ராஜ் போட்டிருந்தா கூட ரொம்ப கெயின் வந்திருக்காது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக ப்ராஃபிட்டபிள் ஆகிடுவோ ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து மாருதி சுசுக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எஸ்யூவிலாம் ட்ரை பண்ணோம், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் இல்லை, நாங்கள் வந்து ஸ்மால் கார் போர்ட்ஃபோலியோ டெவலப் பண்ண போகிறோம், எங்களுக்கு ஸ்மால் கார் தான் எங்கள் ஸ்ட்ரென்த்து, அதை நாங்கள் பண்ணாமல் இருந்தோம் அதை பண்ண போகிறோம், இதில் வந்து மற்றதெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுவோமே தவிர எங்கள் ஃபோக்கஸ் வந்து ஸ்மால் கார்லன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ தூரம் உண்மைங்கிறத பார்ப்போம் நம்ம. வேதாந்தா டிமெர்ஜர் பிளானை எஸ்பிஐ அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இப்போ அவன் டிமெர்ஜ் பண்ணி கம்பெனியை பிரித்தாலும் ஒரு கம்பெனியை விற்றா தான் இந்த ப்ராப்ளம் லாங் டேர்மில் டிஸப்பியர் ஆகும், கம்பெனி லாங் டேர்மில் சர்வைவ் ஆகும். பைஜூஸோட லெண்டர்ஸ் வந்து பேங்க்ரப்சி ஃபைல் பண்ணிட்டாங்க. One point two billion dollars அந்த டேர்ம் லோன் கொடுத்ததை ரிகவர் பண்ணுறதுக்கு அவங்களோட அட்வைஸ் கொடுக்குற மோகன் தாஸ் பாய் சொல்லிட்டார், இப்போ எத்திக்ஸு மாரெல்லாம் பார்க்கணும், அதை பார்த்துட்டு தான் எட்டெக் பிளாட்ஃபார்ம்லேயே நீங்கள் இருக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார் பைஜூஸ்லங்கிறத சொல்லலை. இன்றைக்கி இவ்வளோதான். நிறைய பட்டாசு ஸ்டாக்கு நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த லெவலோட கம்மியாக இருக்குது, அதெல்லாம் கன்சிடர் பண்ணுங்கள். நேற்று இறங்கிடுத்து இன்றைக்கி ஏறிடுச்சுன்னு பார்க்காதீங்க. நம்ம வாங்கின லெவலுக்கு கம்மியாக இருந்தால் இதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்தது உங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும், என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.